வணக்கம். இன்னைக்கு நம்ம தோட்டத்தில், மாடி தோட்டத்தில் இவ்வளோ அறுவடை பண்ணியிருக்கோம். அகத்தி பூ வயிற்று புண், இரும்பு சத்து, நார் சத்து நிறைய இருக்கும் அதில். அதனால் வயிற்று புண்ணு இருக்கிறவங்க அதை யூஸ் பண்ணலாம் இருக்காங்க. இது வந்து கஸ்தூரி வெண்டை, இது சாதா பச்சை வெண்டை, இது லைபீரியன் தக்காளி. நம்மளுக்கு ரெண்டு வெத்தலை கிடச்சிருக்கு, சாமிக்கு அலரி பூ கிடச்சிருக்கு. சப்பாத்தி தோசை செய்கிறதுக்கு முடக்கத்தான் கீரை. நம்மளுக்கு இன்னைக்கு ஏழு முருங்கைக்காய் கிடச்சிருக்கு. மாடி தோட்டத்துலேயே வச்சு மரம் வச்சு வளர்த்து ஏழு முருங்கைக்காய் பறிச்சிருக்கேன். அப்புறம் இது வந்து சிலோன் பசலை, அப்புறம் இது கனவாழை கீரை. இது ரெண்டும் கொஞ்சமாக பருப்பு சேர்த்து கடைஞ்சி சாப்பிடலாம். கொஞ்சமாக பருப்பு சேர்த்து கடைஞ்சி சாப்பிடும்போது நம்மளுக்கு தேவையான கீரைக்கு கீரையில் இருந்து கிடைக்கக்கூடிய வைட்டமின்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும். இதுதான் இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்தில் இருந்து அறுவடை பண்ண காய்கறி கீரை.